ஊழல் இருக்கக்கூடாது, எல்லாருக்கும் எல்லாம் கிடைக்கணும், இந்த மாதிரி ஜென்ரல் ஸ்டேட்மெண்ட்டு அந்த மாதிரி கொடுத்துக்கிட்டு அதையே வந்து ஒரு அரசியலுக்கான ஒரு அடிப்படை மாதிரி பேசிட்டு இருக்கிறது இருக்குல்ல, அந்த மாதிரியான ஒரு இது இருக்குது. இப்போ நீங்கள் வந்து விஜயகாந்த் அரசியல் அப்படித்தான். விஜயகாந்த் வந்தது என்பது அவருடைய சினிமா பிரபலம். அவர் வந்து கொஞ்சம் அமைப்பு நடத்துறதுல ஒரு கெட்டிக்காரர். அவர் நடிகர் சங்கமாக இருக்கட்டும், அவருடைய ரசிகர் மன்றமும் கூட கொஞ்சம் ஒரு ஆர்கனைஸ்டாக கீழ் வேலைகள்லாம் பார்த்துட்டு கொண்டு வந்தவர். அந்த திறன் உண்டு அவருக்கு. ஆனால் எந்த கொள்கையும் கிடையாது. இப்போ கொள்கையற்ற அரசியல்னு வரும்போது என்னென்னா, இன்ன நோக்கம், அதை செய்வதற்கான என்னென்ன வழியில் நான் பண்ணுவேன் அப்படின்னு சொல்ல வேண்டிய தேவையே கிடையாது. பொத்தாம்போதில் என்னென்னா, இப்போ இருப்பவர்கள் செய்யக்கூடிய தவறுகளை சொல்லிட்டா போதும். நாங்களும் தொடர்ந்து சொல்லுவோம். அதாவது நீங்கள் தப்பு, அவர் தப்பு, இவர் தப்புன்னு சொல்லிட்டா நான் ரைட்டுன்னு ஆயிடாது. அதெல்லாம் தப்புங்கிறத சரிதான், நான் சரிங்கிறத நான் அதுக்கான சொல்லணும். அந்த தேவையே இல்லாத ஒரு அரசியலுங்கிறது இப்போ சமீபத்தில் குறிப்பாக இந்த உலகமயம்னு வந்து இங்கே மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் நடந்துக்கிட்டு இருக்கு. ஒரு ப ஒரு பாப்புலிசம்பாங்க அது, அந்த மாதிரியான ஒரு அரசியலுங்கிறது வந்துட்டு இருக்கு. கெஜ்ரிவால் அப்படித்தான். கெஜ்ரிவால் என்னென்னா, அவர் ஒரு ஊழல் எதிர்ப்பு போராட்டம், அது ஒரு போராட்டத்தின் வழியாக வந்துட்டார். அதுக்கு என்ன வழிமுறை, என்ன சிஸ்டம் எதுவும் கிடையாது. அப்புறம் அவங்க ஆளுகளே மாட்டுறாங்க, பழி வாங்குறதும் இருக்குன்னு வச்சுக்கோங்க. அதில் வேணுங்கன்னு பொய்யான குற்றச்சாட்டு சொன்னதுனால அது மிகை குற்றச்சாட்டு சொல்லி பண்ண அது நான் அதுக்கு பிறகு நடக்குது. ஆனால் அந்த மாதிரியான ஒரு அதனுடைய ஒரு கட்டம் தான் விஜயனுடைய அரசியல் என்பது. அது வந்து ஒரு அரசியலற்ற அரசியல், கொள்கையற்ற ஒரு அரசியல். அது வந்து என்னென்னா